கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறவர். காரணம் சொல்றேன், உன் மேல நான் பிரியமாயிருக்கிறேன். 147 சங்கீதம் 147:11 பாருங்க. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்து இருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் தேவ சமூகத்துல இரவும் பகலும் குடும்ப ஜெபம் பண்றீங்க, உங்க மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துவேன். இதுவரை கட்டடம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு நீங்க வருத்தப்படலாம். நல்ல புது கட்டடத்தை தரப்போறார். பலப்படுத்தி உன்னிடத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். சில பிள்ளைகள் படிப்புல வீக்கா இருப்பாங்க, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லாம இருக்கு, இன்னைக்கு ஸ்ட்ராங் படுத்துகிறார். வேலையில ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும், ஸ்திரமான வேலையை கர்த்தர் கட்டளை இடுகிறார். அலுவலகத்துல உங்களுக்கு டெம்பரரியா போட்டிருப்பாங்க, உங்களுக்கு பெர்மனன்ட் ஆர்டர் வருது. சிலர் உங்களை வேணும்னு பழி வாங்கியிருப்பாங்க, பழி வாங்கப்பட்டவங்க கீழே இறங்குவாங்க, நீங்க அவங்க மேல இருப்பீங்க. இதுதான் உண்மை. நான் ஒரு சகோதரிக்கு, ஜாக்லின் ஒரு சகோதரிக்கு ஃபோன் ஜெபத்துக்கு சொன்னாங்க. நம்மகிட்ட சொன்னேன், நாளைக்கு நீங்க அலுவலகத்துல போச்சல இன்னைக்கு இருக்க டார்ச்சர் மாறி உங்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னு தேவனையாட்ட சொன்னேன். அடுத்த நாள் ஃபோன் பண்றாங்க, மேல இருந்த அதிகாரி என்ன ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ப்ரொமோஷனா போயிட்டாரு, எனக்கு அதே இடத்துல அந்த சூப்பரண்டா தூக்கி வச்சாங்கன்னு. இதே போல உங்களுக்கு உயர்வு காத்து இருக்கிறது, கவலையப்படாதுங்க. ஏன்னா உங்க வாசலின் தாழ்பாள்களை கர்த்தர் பலப்படுத்துகிற கர்த்தர். பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், மாற்றமே இல்லை. கோரேஸ் கர்த்தருக்கு பிரியமானவன். அதனாலதான் சொல்றார், வலது கையை பிடிச்சு அந்த இரும்பு கோட்டையே உடைச்சிருவேன். இரும்பு கோட்டை மட்டும் இல்லை, அந்த காலத்துல இருக்கிறத கொண்டு வருவேன், வெண்கல கதவை உடைப்பேன். இது யாருக்கு? கர்த்தர் யார் மேல் பிரியமாயிருக்கிறாரோ, இவர் என்னுடைய நேசகுமார், இவர் பிரியமாயிருக்கிறேன் என்று யோர்தான் நதியிலிருந்து வந்த உடனே இயேசுவை பார்த்து ஆவியானவர் புறாவாக சொன்னாரா? இப்போ உங்களுக்கு அப்படி செய்வார். தைரியமா இருங்க. கர்த்தர் நீங்க நினைத்ததை நினைத்தபடி நடத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, நீங்க எங்க மேல பிரியம் வைத்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்க பிள்ளைகளுக்கு மேல பிரியம் வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். இனி உன் அஸ்திபாரத்தை படுவேன் ஸ்ட்ராங் ஆக்கி உனக்கு கட்டடத்தை பலமுள்ளவைகளாய் மாற்றி உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மை செய்வேன்னு சொன்னீங்கய்யா. அப்படி செய்ய வேண்டும் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.